கோவை காக்காசாவடி காமராஜபுரம் அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கோவை காக்காசாவடி காமராஜபுரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது சாவடி பாழு பூவா தாள் துளசிமணி பாபு தங்கமணி ராதா பாபு பூசாரி சரஸ்வதி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் சிவ ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் கும்பாபிஷேக விழாவை முன்னின்று நடத்தினார் சிறப்பு விருந்தினராக கோவில் தர்மகர்த்தா மருதமுத்து செட்டியார் கலந்து கொண்டார் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கணபதி ஹோமத்துடன் துவங்கிய இந்த யாக பூஜையின் போது வாஸ்து ஹோமம் நவக்கிரக ஹோமம் கோபுர கலச ஹோமம் பூர்ணாதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக கால பூஜைகளும் நடைபெற்றது பின்னர் புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட கும்ப கலசங்கள் மேல தாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து பொதுமக்களுக்கு தீர்த்த பிரசாதமும் வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது தொடர்ந்து அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கப்பட்டது விழாவின் ஒரு பகுதியாக இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது விழாவில் ஆர்பிஎஸ் முருகேசன் கவுன்சிலர் நாகராஜன் தங்கவேல் வேலுச்சாமி நாட்டாமை முருகேசன் துரைராஜ் முருகன் ரவி பழனியம்மாள் பாபு உட்பட பலரும் கலந்து கொண்டனர் வந்து <laughs> கலமாட்டேம்

யே ஓமே நமோ நமக்கு

சொன்னா காவடி காமராஜர் காமராஜபுரம் மக்கள் அனைவருக்கும் எங்களை முதற்க நன்றியை தெரிவித்துள்ளனர் மாபெரும் பட்டாளம்மன் கோவில் வந்து ஆதி காலத்துல வந்து திரு பாலசுப்பிரமணியன் கிப்தான் அண்ணாதுரை ரவி முனியண்ண இவங்க எல்லாம் ஒரு ஒத்துழைப்பா கேட்டு திருவிழா சிறப்பாக நடந்த அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடந்து இப்போ வந்து திரு துளசி அவர்களும் திரு பூவாத் அவர்களும் மாபெரும் முயற்சி எடுத்து இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு எங்களுக்கு மண் மனமாற நஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் பதிவில் சிறக்க வாழ்த்துகிறது வணக்கங்க சாவடி காமராஜபுரம் இளந்தருள் அருள்மிகு பட்டதரிசி அம்மன் திருக்கோயில் மூணாவது கும்பாபிஷேகம் மிக சிறிய சிறப்பிடம் நடைபெற்றது மிக்க அனைவரும் மகிழ்ச்சியுடன் அம்மனை வேண்டி மகா கும்பாபிஷேகம் மிக சிறியோடனும் சிறப்புடனும் நடைபெற்றது கோயிலோட சிறப்பு எங்களோட கோயிலுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சும்மா ஒரு மேடையில் இருந்ததுங்க மேடையில் என்ன எங்கள் பெருவி மேடையில் இருந்தது இந்த மேடையில் இருந்தபோது சும்மா ஒரு நோம்பி சாட்டு வேணுமான்னு ஒரு பச்சை பந்தல் போட்டு நோம்பி சாட்டு வாங்கலாம் அதுதான் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு அப்படி இருக்கிற சமயத்தில் நாங்கள் ஒரு வேலையை தாண்டி வந்து இந்த காட்டுக்குள்ளே சாமி கும்பிடுமா அவர் பேர் வந்து பதிக்க அந்த கவுண்டருக்கு போய் கேட்டு போட்டு வந்தால் சாமி கும்பிடணுமா அப்படி அனுமதிக்கலையேன்னு சொன்னால் நாங்கள் சாமி கும்பிட முடியாது அந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டோட்டத்தில் இருக்கிற போது எங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு வீடு மட்டும்தான் இருந்துருக்குது அந்த இருபத்தஞ்சு வீட்டுக்காரரு போய் வருஷமானால் போய் கேட்டு போட்டு வந்தால் நோம்பு சாப்பிட்டு வாங்களாம் அது பந்தல் போட்டு இந்த மாதிரி பிரபணமாண்டமான கோயில் கிடையாது அப்படி இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்றைய பகுதி வந்து பட்டாபூமியே கிடச்சிருச்சு பட்டாபூமியை கிடச்ச பிறகு எங்களுடைய சாமி வந்து முதல் வந்து பூவரசு மரத்து கீழே இருந்ததுங்களா அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த படம் மாற்றி வச்சு சிறுசா ஒரு கோயில் கட்டினாங்க ஒரு ஓட்டு விளை சாலை நான் எனக்கு அருவி தெரியும் நான் ஒரு அஞ்சு பத்து வயசுக்குள்ள இருக்கும் எனக்கு நல்ல அருவி தெரியும் அப்போ தெரிகிற போது ஒரு ஓட்டு விளை சாலை ஒரு ஆறு ஆறு கார் கர்ப்பகரகம் அவ்வளோதாங்க பழைய கால சுயம்பு அருவம் அருவமரேன் உருவம் இல்லாத சாமி அதை வந்து நாங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தோம் இதில் வந்து பெரும்பாலும் வந்து ராஜனுங்கிறவர் தான் வந்து இதில் வந்து முக்கியத்துவம் அதுக்கு பிறகு வந்து பீளமேடுங்கிறவரு வந்து அப்பா வரணும் ஆறுமுகம்ங்கிறவரு தான் நாங்கள் பீளமேடு பீளமேடானுதான் சொல்லுவோம் ஆறுமுகம் தான் அவரு தான் எங்களுக்கு முக்கியத்துவம் அது போக வந்து எங்கள் அப்பா மருதாசலம் அது போக பிள்ளாரிங்கிறது பழனிசாமி அவர் ஒரு முக்கியத்துவம் முனியண்ண முனியசாமி பாலசுப்பிரமணியம் வந்து எங்களுக்கு வந்து அதாவது நாங்கள் தெளிவாக இல்லாத போது எங்களை தெளிவுபடுத்தணும் அவரு தான் எங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த ஊருக்கு வந்து வழிகாட்டி வந்து பால அவர்கள் தான் கோவில் உபாசியம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஸ்ரீ ராஜகிரபதி குருக்கள் தலைமையிலும் சிவஸ்ரீ சந்திரசேகர் குருக்கள் தலைமையிலும் கும்பாசியம் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது பிறகு கும்பாசியத்திற்கு வருகும் வருகை இருந்த அனைத்து பக்தர்களும் நலமுடன் இருப்பதற்காக எல்லாம் மலை இறைவனை வேண்டுகிறேன் மற்றும் கோவை மாநகர பொதுமக்கள் அனைவரும் நலமுடன் இருப்பதற்காகவும் தொழில் மேன்மை இருப்பதற்காகவும் எல்லாம் அல்ல பட்டத்தரசியமனை வழிபாடு செய்யப்பட்டு இருக்கின்றது சிவாதி சித்தபரம்